டேய், என்னடா இது? அந்த கட்சி கொடி இந்த கம்பத்துல கட்டுற, இந்த கட்சி கொடி அந்த கம்பத்துல கட்டுற. கட்சிக்காரங்க பார்த்தா ஏதாவது சொல்ல போறாங்கடா.
ஆமா, சொல்லிட்டாலும் போன வாரம் வரைக்கும் அந்த கட்சியில இருந்தவன் இந்த வாரம் இந்த கட்சியில இருக்கேன். அதையே ஒரு வயிறும் கேட்க காணோம். இவங்க கொடி மாறினா தான் வந்து கேட்டுற போறாங்களாக்கும். போடா டேய், போய் வேலையை பாரு.
மாமா மிட்டாய்.
மிட்டாயா? பாத்தியாடா, நாம எந்த கொடி ஏத்துறோம்னு இவங்களுக்கு தெரியல. போங்கடா, நாடு உருப்பிட்டா மாதிரிதான்.
நான் பக்கத்துல ஒரு கம்பெனி வரைக்கும் போயிட்டு வரேன் மேன். அங்க ஒரு இன்டர்வியூ இருக்கு.
ஐஏஎஸ் படிக்க போறேன், கலெக்டர் ஆக போறேன்னு சொன்னேன். இப்ப என்னடா நான் வேலைக்கு போக போறேன்னு சொல்றேன்?
ஐஏஎஸ் படிக்கணும்னா பணம் வேணும்ல மேன். இப்படி ஏதாவது வேலை செஞ்சா அந்த சம்பளத்துல படிக்கலாம்ல.
எல்லாரும் வேலைக்காக படிப்பாங்க, நீ படிக்கிறதுக்காக வேலைக்கு போற. புறப்படு.
கோவிந்து, நீயும் கூட வரியா?
நான் வரேன், ஆனா அங்க வந்து கேள்விக்கெல்லாம் என்கிட்ட பதில் கேட்டுட்டு இருக்க கூடாது. உன் சொந்த முயற்சியிலேயே முன்னேறணும். என்ன?
வா.
நான் வரேன்டா.
என்ன கோவிந்து, கையில கிரிக்கெட் பாலோட வர?
உஷ், பேசாம இரு. நான் இப்ப சொல்ல போறது ரகசியம். இந்த கம்பெனி மேனேஜருக்கு கிரிக்கெட்னா ரொம்ப பிடிக்குமா. கிரிக்கெட் விளையாடுறவங்க கிரிக்கெட்ட பத்தி தெரிஞ்சவங்கனாதான் பேசவே செய்வாராம். மத்த பசங்களுக்கெல்லாம் செருப்படியா பியூன் சொன்னான். இங்க வேலை பாக்குறவங்க எல்லாருமே கிரிக்கெட் பிளேயர்ஸா. மேனேஜர் ஐஸ் வைக்கத்தான் கையில பாலோட வந்தேன். நம்ம கையில இருக்கிற கிரிக்கெட் பால மட்டும் அவரு பார்த்தாரு, உடனே வேலைக்கு சேர்த்துக்குவாரு. எல்லாம் பொய், சும்மா நான் விட்ட ரீலு. மேனேஜர் கிரிக்கெட்டே பிடிக்காது.
கிரிக்கெட்னு பேரை சொன்னாலே செந்தில உதைக்கிற கவுண்டமணி மாதிரி ஆயிடுவாரு. இந்த உலகத்திலேயே அவருக்கு எதிரின்னு ஒண்ணு இருக்குதுன்னா அது கிரிக்கெட் தான். யார் போல்டு? நீதான் போல்டு. பார், வாழ்க்கை 6 boundary. Good morning sir. Good morning sir.
ஐயோ,
Boost is the secret of my energy.
Our energy.
மயிர் எனர்ஜி.
வணக்கம் சார்.
ஏமா நீ ஒண்ணு இந்த பேட்டு பால் எதுவும் எடுத்துட்டு வரலையா?
சேச்சே, இதெல்லாம் என்ன விளையாட்டு சார்? மடையன் தான் சார் இதெல்லாம் விளையாடுவான். எனக்கு டேஷ் விளையாட்டே பிடிக்காது சார்.
அது என்ன டேஷ் விளையாட்டு?
இவங்கெல்லாம் விளையாடுறாங்களே இந்த விளையாட்டு தான் சார். இந்த பேரை கூட நான் உச்சரிக்க மாட்டேன்.
Good girl.
Thank you sir.
Peon இங்க வந்திருக்கிற காட்டு மிராண்டிங்க யாருக்கு வேலை இல்ல, எல்லாத்தையும் வெளியே அனுப்பு.
Sir. சரி சார்.
ஏமா நீ மட்டும் என் ரூமுக்கு வா.
உங்களுக்கெல்லாம் இந்த ட்ரெஸ் வேறயா?
உட்காருமா.
இவரு இந்த போட்டோல இருக்கிறவரு.
இவர் தாமா இந்த கம்பெனி சேர்மன். கோயம்புத்தூர்ல பெரிய பிசினஸ் மேன். இப்ப மெட்ராஸ்ல புதுசா இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணிருக்காரு.
சாரி சார், எனக்கு இந்த வேலை வேண்டாம்.
ஏமா, என்ன காரணம்?
இதுக்கெல்லாம் காரணம் சொல்ல முடியாது சார். உங்களுக்கு ஏன் கிரிக்கெட் பிடிக்கலன்னு உங்களால காரணம் சொல்ல முடியுமா சார்? அது மாதிரி தான் சார் இதுவும். நான் வரேன் சார். இந்த காலத்துல சாமி கிட்ட வரம் கிடைக்கிறது கூட ஈஸியா இருக்கும் போல இருக்கு. ஆனா வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் ஏறி இறங்குன கம்பெனி தான் வேற வேறையே தவிர பதில் ஒண்ணுதான், வேலை இல்ல.
வேலை இல்லாம எங்க போகுது? உத்தியோகம் கௌரவத்துக்கா இல்ல பொழப்புக்கா? இத்தனை நாள் கௌரவத்துக்காக உத்தியோகம் தேடிட்டு இருந்தேன், அதான் கிடைக்கல. பொழப்புக்கு உத்தியோகம் தேடி இருந்தா எத்தனையோ வேலை இருக்கு.
என் தப்பு என்னன்னு எனக்கு இப்பதான் புரியுது. நாலு செவுத்துக்குள்ள உட்கார்ந்து ஏசி ரூம்ல பாக்குறது மட்டும்தான் வேலைன்னு இல்ல, வெளியிலயும் எத்தனையோ நியாயமான வேலைங்க இருக்கு. இனிமே என்ன வேலை கிடைச்சாலும் செய்வோம். டெம்பரரி, பெர்மனன்ட், நாள் சம்பளம், வார சம்பளம், எதுவா இருந்தாலும் பரவாயில்ல. நமக்கு தேவை வேலை மட்டும்தான். வேலை, வேலை, வேலை.
இந்தாப்பா,
ம்
இங்க வா. இந்த பெட்டியெல்லாம் எடுத்து வண்டியில வச்சிடுறியா? காசு தர்றேன். என்னால தூக்க முடியலப்பா, நிறைய பெட்டி இருக்கு.
ம் கொடுங்க.
ரொம்ப thanks அப்பா.
அம்மா, 2 ரூபா பணம் கொடுக்குறீங்களா? இந்த பெட்டி தூக்கிட்டு வந்த பையனை கொடுக்கணும். எதுக்குமா 5 ரூபா? 2 ரூபா கொடுத்தா போருமா?
பார்த்தா பாவமா இருக்கு, பரவாயில்ல வச்சுக்கிட்டோம்.
இந்தாப்பா.
கொடுக்கறது நோட்டா இருந்தாலும் மனசு சில்லறையா இருக்க. இதயத்துல சுமந்த பாரமே இல்லைன்னு ஆயிடுச்சு. கையில சுமந்த பாரம் தானே, பரவாயில்ல.
என்னங்க இது ஒரே அநியாயமா இருக்கு? நாமெல்லாம் மான மரியாதையோட வாழ வேணாமா? இதை இப்படியே விட்டுட்டா நல்லா இல்ல சொல்லிட்டேன்.
நான் மட்டும் நல்லா இருக்குது நான் சொன்னேன், நானும் அதை தான் சொல்றேன், நல்லா இல்ல.
சேச்சே கன்றாவி, இந்த தெருவுல அத்தனை பேரும் சொல்றா அந்த வீட்டுல பிசினஸ் நடக்கிறதுன்னு.
ஒண்ணு இந்த காலனியை விட்டு நாம போகணும், இல்ல அவங்க போகணும்.
ஆமா,
எதுக்கு வீண் பேச்சு? அதை கோவிந்து வரான், அவனே கேப்ப. கோவிந்து கொஞ்சம் நில்லு. அது ஒண்ணு இல்லப்பா, உன் கூட ஒரு பையனையும் பொண்ணையும் தங்க வச்சிருக்கிற. அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருந்தாலும் பரவாயில்ல, ஆனா இப்படி இருக்கிறது நல்லா இல்ல. பாக்குறவங்க தப்பா பேசுறாங்க, குடி இருக்கிற எங்களுக்கு சங்கடமா இருக்கு. நீ என்ன பண்ற, பேசாம அவங்கள காலி பண்ண வச்சுடு.
அண்ணே, நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் தப்பானவங்க இல்ல. அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களே அவங்களுக்காக இறக்கப்படுவீங்க. ரொம்ப பாவம்னே, வாழ்க்கையில ரொம்ப அடிபட்டவங்க.
ஆல் இந்தியா ரேடியோ மாநில செய்திகள் வாசிப்பது வெங்கட் கிருஷ்ணா.
சந்தியா பாஸ் ஆகணுங்கிறதுக்காக நீ ஏண்டி வேண்டிக்கிற?
எங்க அக்காவும் இந்த மாதிரி தாண்டி ஒருத்தனை காதலிச்சாங்க. அந்த பையனுக்கு ஒரு பெரிய பணக்கார இடத்துல சம்பந்தம் கிடைச்ச உடனே எங்க அக்காவை ஏமாத்திட்டு போயிட்டான். அந்த வருத்தத்துல எங்க அக்கா தற்கொலை பண்ணிக்கிச்சு. சந்தியா அக்கா கலெக்டர் ஆயிட்டாங்கன்னா எங்க அக்கா மாதிரி உள்ள பொண்ணுங்களா அதை ஒரு பாடமா எடுத்துக்கிட்டே இனிமே யாரும் தற்கொலை பண்ணிக்க மாட்டாங்கல்ல. பிள்ளையாரப்பா, சந்தியா அக்கா எப்படியாவது பாஸ் ஆகணும்.
டேய், இருடா, என்னாச்சு?
சந்தியா பாஸ். Good morning. Muruga.
எப்படியோப்பா என் பிரார்த்தனை நிறைவேறிடுச்சு.
என்ன பிரார்த்தனை?
நீ IAS pass பண்ணிட்டா மொட்டை அடிக்கிறதா வேண்டிக்கிட்டேன்.
சேச்சே, மொட்டையெல்லாம் அடிக்காத. உனக்கு மொட்டை அடிச்சா நல்லாவே இருக்காது.
அத பத்தி நீ ஏன் கவலைப்படுற சந்தியா? நான் மொட்டை அடிக்கிறதா வேண்டிக்கிட்டது இவனுக்கு தானே.
ஏய் போதும் வாடா.
அவளுக்கே அடிக்கலாங்கடியா?
ஏண்டி உங்க ஆத்துக்காரரை கூட்டிட்டு வரலையா?
எங்க மாமி அவருக்கு நேரமே இல்ல.
ஆமா, இன்னும் ஒரு வாரத்துல ட்ரைனிங் போகணும்னு சொன்னியே, எங்க டெல்லிக்கா?
இல்ல, டெல்லிக்கு பக்கத்துல இருக்கிற முசோரிங்கிற இடத்துல. நான் திரும்பி வர்றதுக்கு எப்படியும் 2.5 வருஷமாவது ஆயிடும். மறுபடியும் நான் திரும்பி வர்றதுக்குள்ள நீ ஒரு பெரிய ஆளா இருக்கணும். நான் திரும்புற திசையெல்லாம் உன் பாட்டாவே கேட்கணும். என்ன?
சரி.